நான் மட்டும் பணக்காரனாக இருந்தேன், நான் எல்லா கோயிலை உடச்சிட்டு மஸ்ஜித்து கட்டுவேன். இதான் நான் செய்வேன். கோயிலை மேலே உடைப்பேன். நான் சீன கோயிலை உடைப்பேன், தமிழ கோயிலை உடைப்பேன், மஸ்ஜித்து கட்டுவேன். நான் மட்டும் பண உலகத்தில் ஒன்றா நம்பர் பணக்காரனாக இருந்தேன்னா அதுதான் நான் செய்வேன். இந்த உலகமே இஸ்லாம் உலகம், யூனிவர்சலே இஸ்லாமோட. புரியுதா? கற்றுக்கோ, லாஜிக்காக இரு, லாஜிக்காக கற்றுக்கோ. அதுதான் நான் பண்ணுவேன். நானும் பைத்தியம் கிடையாது, நார்மலாக தான் இருக்கேன், தெளிவாக தான் பேசுகிறேன். உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, லாஜிக்காக ஃபிக்கே பண்ணுங்க.
இந்தியாவில் இருந்துக்கிட்டு இப்படி ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இந்து மதத்தை கேவலப்படுத்தி தைப்பூசத்தை கேவலப்படுத்தி ரீல்ஸ் போட்ட மலேசியா போன பிறகு என்ன நடந்துச்சு தெரியுமா? இப்போ பாருங்கள்.
இந்து பற்றி பேசுறதுக்கு, காளியம்மா பற்றி பேசுறதுக்கு, எல்லா சாமி பற்றி பேசுறது, சீன தமிழங்க கிறிஸ்டியன் ஆள் பற்றி பேசுறீங்க, என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம செய்ய மாட்டோம்.
செஞ்சா செஞ்சா
செஞ்சா என்ன செஞ்சா என்னை தேடி வருவாங்க.
நீ யார் யாரை பத்தி பேசியிருக்க? தைப்பூசத்தை பத்தி பேசியிருக்க, காளியம்மா பத்தி பேசியிருக்க.
தைப்பூசை பற்றி பேசுறத மன்னிச்சுக்கோங்க.
ஆ? ஏன்டா?
சும்மா பல்லார் பல்லார்னு வாங்கினார் பார்த்தீங்களா மலேசியாவில். இவன் வேறு யாரும் இல்லைங்க, இந்து மதத்தையும் இந்து கடவுளையும் ரொம்ப கீழ்த்தரமாக இந்தியாவில் ரீல்ஸ் போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்த ஒரு தமிழன் தான் இவன். மாற்று மதத்தை சேர்ந்தவன், தீக்கா கும்பலுக்கு சொம்படிக்கிறவன். இந்து கடவுளான முருகனை பற்றியும் தைப்பூசத்தை பற்றியும் இப்போது இந்த திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுறாங்க இல்லையா திருக்கார்த்திகைக்கு, அதை பற்றியும் ரொம்ப கேவலமாக ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருப்பான். தீகா கும்பல்கள் என்ன சொல்லுதோ அதை அப்படியே செஞ்சிகிட்டு இருப்பான். இவனும் ஒரு தீகா திராவிட கும்பல் தான். இப்போ என்ன விவகாரம்னு கேட்டிங்கன்னா, ஐயா இங்கேருந்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருந்தவர் மலேசியாவுக்கு போயிருக்காரு. அங்கே இவரோட வீடியோவும் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஒரு ஹோட்டலில் பார்த்தோன்னே வச்சு குமுறு குமுறு குமுறிட்டாங்க உட்கார வச்சு. அந்த வீடியோ தான் இணையத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. தைப்பூசத்தை பற்றி மலேசியாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு இந்து கல்ச்சருடைய விழானா அது தைப்பூசம் தான் இந்துக்களிடையே. அதை பற்றியே கேவலமாக போடுவது, காளியம்மாள் பற்றி ரொம்ப கேவலமாக கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி வீடியோ போடுவது, ரீல்ஸ் போடுவது, இதுதான் இவனுக்கு வேலை. வச்சு செஞ்சிட்டாங்க மலேசியாவில். இது மட்டும் இல்லைங்க, சுபவீர பாண்டியனோ அல்லது மதிவதினி, அதாவது காந்தலட்சுமி இருக்கு இல்லையா, அதுவோ இனி மலேசியா வந்து இந்து கடவுள்களை பற்றியும் இந்து மதத்தை பற்றியும் கீழ்த்தரமாக பேசினால் இனி நடப்பது வேறு என மலேசியா வாழ் இந்துக்களிடையே போது பரவலாகவும் இந்த ஒரு கோஷத்தை எடுத்து போயிட்டுருக்காங்க. இனி மலேசியா உள்ள காலடி எடுத்து வைத்தால் சுபவீர பாண்டியனோ அல்லது மதிவதினி என்கிற காந்தலட்சுமியை சும்மா விடமாட்டோம் என மலேசியா வாழ் இந்துக்கள் இப்போது சூளுரைத்து உள்ளனர். அதாவது இவர்களை வந்தால் இனி மலேசியா விட்டு வெளியேற முடியாது, அந்த அளவுக்கு அடித்து பொளந்து கட்டி அனுப்புவோம்னு சொல்லி இப்போ மலேசியாவில் இந்துக்கள் முடிவு கட்டியுள்ளனர்.
நினைக்கிறியா? நீ ஒழுங்கா இருக்கணும்.
புரியுதா? ஆ? இப்ப நீங்க உட்கார்ந்து வீடியோ செய், வீடியோ செய், மன்னிப்பு கேளு.
வீடியோ செய்டா டேய், வீடியோ செய், மன்னிப்பு கேளு.
ஆ? என்ன ஏய், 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 நீ செய்யல டேய், நான் இப்ப சொல்றேன்,
இப்ப செய்டா டேய், மின்சாமா செய்டா டேய்.
உன் நல்லதுக்கு சொல்றேன். ஏய், உன் நல்லதுக்கு சொல்றேன், நீ செஞ்சு மன்னிப்பு கேட்கல உண்டா உன்னை சாவடிச்சிருவான்.
காளி காளி பையன் முன்னுக்கு வந்து சொல்றா.
ஏய், நீ வீடியோ செய்ய, நீ செய்யல நீ செத்துருவ, நீ செத்தே போயிருவ.
சொல்றா. கூப்பிடுறா வாழ, கூப்பிடுறா வாழ, கூப்பிடுறா வாழ, கூப்பிடுறா வாழ.
உண்டா, நீ பாத்துக்கோ.
நான் இந்து பத்தி பேசுறதுக்கு, காளியம்மா பத்தி பேசுறதுக்கு, எல்லா சாமி பத்தி பேசுறது, சீன தமிழங்க கிறிஸ்டியன் ஆள் பத்தி பேசுறீங்க, என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம செய்ய மாட்டோம்.
செஞ்சா செஞ்சா செஞ்சா
செஞ்சா என்ன செஞ்சா என்னை தேடி வருவாங்க.
நீ யார் யாரை பத்தி பேசியிருக்க? தைப்பூசத்தை பத்தி பேசியிருக்க, காளியம்மா பத்தி பேசியிருக்க.
தைப்பூச பத்தி பேசுறத மன்னிச்சுக்கோங்க.
உனக்கு டேய் மாத்திர உனக்கு என்னடா அருகதை இருக்கு தைப்பூசம் பத்தி பேசுறத நாயே?
ஆ? ஏன்டா அந்த பேசுற?
நீ வீடியோ செய்ய, மன்னிப்பு கேட்டு வீடியோ செய்ய. நீ செய்யல நீ செத்துருவ, நீ செத்தே போயிருவ. புண்டா, நீ பாத்துக்கோ.